ஆகஸ்ட் 13 புதன்கிழமை. தேவ சித்தத்தின்படி ஜெபம். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். 1 யோவான் 5:14. தேவ சித்தத்தின்படியான ஜெபத்திற்கு கர்த்தர் உடனுக்குடன் பதில் கொடுக்கிறார். ஆனால் தேவ சித்தமில்லாத இச்சைகளை நிறைவேற்றும்படி ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பதில் கிடைப்பதே இல்லை. பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை. யோவான் 9:31. சங்கீதக்காரர் சொல்லுகிறார், என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார். சங்கீதம் 66:18. யாக்கோபு எழுதுகிறார், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டுமென்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். யாக்கோபு 4:3. தேவ சித்தத்திற்காக ஜெபிக்க வேண்டும் மட்டுமல்ல, தேவ சித்தத்தை அறிந்து ஜெபிக்க வேண்டும். ஆகவேதான் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த முன்மாதிரியான ஜெபத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக என்று ஜெபம் பண்ண சொன்னார். உலகத்தில் 3 வகையான சித்தங்கள் இருக்கின்றன. ஒன்று மனித சித்தம், இரண்டாவது பிசாசின் சித்தம், மூன்றாவது தேவ சித்தம். கர்த்தர் நமக்குள்ளே சுய சித்தத்தை வைத்திருக்கிறார். தெரிந்து கொள்ளுதலின் அறிவை தந்திருக்கிறார். பகுத்து உணரக்கூடிய ஞானம் தந்திருக்கிறார். அதே நேரம் நம்முடைய சுய சித்தத்தை தேவ சித்தத்திற்கு அர்ப்பணித்திருக்க வேண்டுமென்றும் வாஞ்சிக்கிறார். சாத்தானோ மனுஷனுடைய உள்ளத்தில் ஏவுதல் கொடுத்து பாவ சந்தோஷத்தை அனுபவிக்கும்படி தூண்டிக்கொண்டே இருக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய சித்தத்தை மனித உள்ளத்திலே புகுத்தி அவனை அடிமையாக்கி முடிவிலே மனித சித்தத்தையே அழித்து தன்னுடைய ஆளுகைக்குள் கொண்டு வந்து விடுகிறான். தேவ சித்தம் என்றால் தேவனுடைய நினைவுகளை, உணர்வுகளை நம்மேல் ஏற்றுக்கொள்வதாகும். அவருக்கு பிரியமானதைச் செய்ய நம்மை ஒப்புக் கொடுக்கும் போது கர்த்தர் அவருடைய சித்தத்தின் பாதையிலே நம்மை வழி நடத்துகிறார். நமக்கு பிரியமானவைகளை கர்த்தரிடத்திலே கேட்பதில் தவறில்லை. ஆனால் இதுதான் எனக்கு வேண்டுமென்று அடம்பிடித்து உங்களுடைய சுய சித்தத்தை நிறைவேற்ற போராடுவதுதான் ஆபத்தில் முடியும். பாருங்கள், இயேசு கெத்செமனே தோட்டத்தில் அந்த பாத்திரம் தன்னை விட்டு நீங்கும்படியாக ஜெபித்தார். ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக் கடவது என்று தேவ சித்தத்திற்கு தன்னை பரிபூர்ணமாய் ஒப்புக் கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய சித்தத்திற்கு உங்களை பூர்ணமாய் ஒப்புக் கொடுப்பீர்களானால் இம்மையிலும் மறுமையிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். ரோமர் 12:2.